இயக்குனர் பாண்டிராஜ் இயக்கத்தில் வெளியான பசங்க படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானவர் நடிகை senthilkumari. மதுரையை பூர்வீகமாக கொண்ட இவர் தங்க நடிகை மீனால் மூலமாக சினிமாவில் அறிமுகமான நிலையில் இப்போது அம்மா, அண்ணி, வில்லி உள்ளிட்ட முக்கிய கேரக்டர்களில் நடித்து வருகிறார். kadaikuttysingam, sulthan, களவாணி 2 ஆகிய படங்களில் நடித்துள்ளார். கனா காணும் காலங்கள் தொடரில் டீச்சராக நடித்திருந்தார். ஆனால் அப்போது பிரபலமாகாத இவர் விஜய் டிவியின் saravanan meenachi சீசன் 3யில் தெய்வானை கேரக்டரில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்றார். நடிப்பை தாண்டி குரலில் வளம் பெற்ற senthilkumari கிராமத்து பின்னணி கொண்ட படங்களில் டப்பிங் பேசியுள்ளார். மேலும் avanivan படத்தில் விஷாலுக்கும் குரல் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில் பேசிய நடிகை senthilkumari, நான் சினிமாவில் நடிக்க வரும்போதே என்னுடைய கணவர் அக்கா, அம்மா போன்ற கதாபாத்திரத்தை தான் நடிக்க வேண்டும். எந்த நடிகரோடும் நெருக்கமாகவோ கையை பிடித்து கொண்டோ காலை பிடித்து கொண்டோ நடிப்பதாக இருந்தால் சினிமாவில் நடிக்கவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்ன அனைத்திற்குமே சம்மதம் சொல்லிவிட்டு தான் சினிமாவில் நடிக்க வந்தேன். அவர் சொன்னபடியே நடித்து கொண்டு இருந்த நான் திட்டக்குடி படத்தில் ஒரே ஒரு கட்டில் சீன் காட்சியில் அங்கே படுத்திருப்பார், நான் இங்கே படுத்திருப்பேன், முகம் மட்டும்தான் தெரியும் என்று இயக்குனர் சொன்னபோது வேறு வழியே இல்லாமல் நடிக்க ஒத்துக்கொண்டேன். என்னுடைய கணவர் அந்த காட்சியை பார்த்துவிட்டு அதில் நடிக்கக்கூடாது என்று பெரிய பிரச்சனை செய்துவிட்டார். இப்போதே வீட்டுக்கு வரியா இல்லையா என்று கேட்டு பிரச்சனை செய்ய நான் எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் அவர் கேட்பதாக இல்லை. கடைசியில் நான் முடித்துவிட்டு தான் வருவேன் என்று சொன்னதால் படப்பிடிப்பு தளத்தில் அனைவரும் இருந்ததால் அவர் அமைதியாக சென்று விட்டார். அந்த காட்சி முடிந்ததும் வீட்டுக்கு என்னை மறுபடி அழைத்தார். ஆனால் நான் 2 நாட்கள் நடித்துவிட்டு வருகிறேன் என்று சொன்னேன். படப்பிடிப்பு தளத்தில் அப்படியே என்னை விட்டு விட்டு சென்றார். ஹோட்டலுக்கு சென்று பார்த்தபோது அவர் அறையை காலி செய்திருந்தார். ஹோட்டல் நிர்வாகத்திலிருந்து எனக்கு போன் செய்து உங்க கணவர் சண்டை போட்டதால் அறையை காலி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். நான் இது பற்றி இயக்குநரிடம் சொன்னபோது ஹோட்டலில் அப்படி சொல்ல வாய்ப்பே இல்லை என்று சொன்னார். அதன் பிறகுதான் பேசியது என் கணவர் என்பது தெரிந்தது. அதன் பிறகு பலரும் அவரை சமாதானம் செய்தனர். அன்றிலிருந்து என் கணவர் என்னுடைய படங்களை பார்ப்பதை நிறுத்திவிட்டார் என்று கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.